ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சுந்தர் சி சாரும் மற்றும் ரஜினி சார் வந்து இணைந்து நடிக்கிற அந்த படத்துக்கான வந்து அப்டேட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சுந்தர் சி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை வந்து நம்ம 2027 பொங்கலுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் இந்த படத்துக்கு வந்து வெறித்தனமான வந்து ஷூட்டிங் வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரஜினி சார் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ரஜினி சார் மற்றும் கமல் சார் வந்து இணைந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இந்த படத்துக்கான டைட்டிலுமே வந்து நம்ம சுந்தர் சி சார் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிட்டாராம். பட் அதை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியுமே வந்து சொல்லி முடிச்சிட்டாரு. அதனால தான் வந்து இன்னுமே வந்து டைட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகல. ஸோ இந்த படத்துக்கான டைட்டில் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஷூட்டிங்லாம் போய் ஃபஸ்ட்டு லுக்கு இல்லை அது மாதிரி கிளிம்சஸ் ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணும்போது இந்த படத்துக்கான டைட்டிலை வந்து நாங்கள் கண்டிப்பாக வெளியே விடுறோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இன்னும் டைட்டில் ரிலீஸ் ஆகலை. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லிவிடுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.